நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றி ஐயமற்ற நிலை. கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொது காலத்தின் 19வது ஞாயிற்றுக்கிழமையினுடைய சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒருவன் தன்னுடைய அலுவலகத்திற்கு செல்வதற்கு முன்பாக அவன் அவளுக்கு பல் துலக்குவதும் குளிப்பாட்டுவதும் மற்றும் உணவு ஊட்டுவதும் எல்லா வேலைகளும் செய்து கொடுப்பதும் ஆக இருந்தான். ஏற்கனவே அவன் ஒரு பணியாளரை நியமித்த போதிலும் அவன் தன்னுடைய மனைவியை மிக அருமையாக பார்த்து கொண்டு வந்திருந்தான். ஏனென்றால் அவள் பக்கவாதத்தால் அவதியுற்றிருந்தாள். ஒருவர் அவரிடம் கேட்கின்ற பொழுது, நீங்கள் ஏன் மறு திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்ற கேள்வியை கேட்டவுடன் அதற்கு அவன் பதிலளித்தான், நான் திருமணம் என்னும் அருட்சாதனத்தில் அவளுடைய கண்ணை பார்த்து கூறியது, இன்பத்திலும் துன்பத்திலும் நோயிலும் நொடியிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாய் இருப்பேன் என்ற அந்த வாக்குறுதியை அந்த நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நான் எடுத்துரைத்தேன். அந்த நம்பிக்கைதான் இன்னும் நான் அவளோடு இருப்பேன் என்ற ஒரு வாக்குறுதி என்னை வழிநடத்தி செல்கின்றது என்று சொன்னான். இது உண்மையான கிறிஸ்தவ வாழ்வினுடைய மையத்தை எடுத்துரைக்கிறது. ஏனென்றால் நம்பிக்கை என்ற வார்த்தை நாம் திரும்ப திரும்ப பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் நாம் கேட்டுக்கொண்டே வருகிறோம். அந்த நம்பிக்கை என்பது நம்மை கிறிஸ்தவ வாழ்வை எதிர்நோக்கி பயணிக்க உதவுகின்றது என்பதை மிக அருமையாக இன்றைய வாசகங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், எவ்வாறு இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து அவர்கள் அளிக்கப்பட்ட நாட்டிற்கு அவர்கள் செல்வார்கள் என்ற நம்பிக்கையோடு அவர்கள் எதிர்நோக்கி செல்லுகின்றார்கள். அந்த நம்பிக்கையில்தான் அவர்கள் அவருடைய பயணத்தை எந்த ஒரு சிரமமும் பாராமல் அவர்கள் பயணிக்கின்றார்கள். பயணிக்கின்ற பொழுது பல இடையூறுகள் வந்தாலும் நம்பிக்கை என்னும் அந்த நற்பண்பு அவர்களை வழிநடத்தி செல்கின்றது. பல தலைவர்கள் மூலமாக, குறிப்பாக மோயிசன் மூலமாகவும் மற்ற தலைவர்கள் மூலமாகவும் அவர்கள் அந்த வாக்களிக்கப்பட்ட நாட்டிற்கு செல்லுகின்றார்கள். நாம் இந்த இரண்டாவது வாசகத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது புனித பவுலடிகளார் முக்கியமாக நம்பிக்கை என்பதை மிக தெளிவாக எடுத்துரைக்கின்றார். நாம் எதிர்நோக்கி இருப்பவை பெற்றுக்கொள்வோம் என்ற உறுதியை, இதே போன்று நமக்கு புலப்படாததை ஐயமற்ற நிலையில் இருக்க வேண்டும் என்று மிக தெளிவாக எடுத்துரைக்கின்றார். அவர் கொடுக்கின்ற உதாரணம் நம்முடைய மூதாதையருடைய வாழ்க்கை வரலாற்றை, குறிப்பாக ஆபிரகாம் தந்தையை நமக்கு எடுத்துரைக்கின்றார். ஆபிரகாம் எந்த ஒரு ஐயமுமின்றி ஆண்டவர் கொடுத்த கட்டளையை ஏற்றுக்கொண்டு அவருக்கு தெரியாத அந்த இடத்திற்கு தன்னுடைய சந்ததிகளை கொண்டு செல்லுகின்றார். அது மட்டும் இல்லாமல் முதிர்ந்த வயதில் சாரா தன்னுடைய ஒரு மகனை பெற்றெடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கையிலே அவர்கள் வாழ்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் உச்சகட்டமான ஒரு நம்பிக்கையை நாம் பார்க்கின்றோம். தன்னுடைய ஒரே மகனை பலியிட சொல்லுகின்ற பொழுது எந்த ஒரு தயக்கமின்றி ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி விசுவசித்து தன்னுடைய ஒரே மகனை அவர் பலியிட தயாராக இருக்கின்றார். இதுதான் நம்பிக்கையினுடைய அடையாளம். இதைத்தான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தியில் கூட எடுத்துரைக்கின்றார். நீங்கள் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும், அந்த நம்பிக்கையிலே விழிப்பாய் இருக்க வேண்டும். அறிவுள்ளவர்களாக எப்படி அவர்கள் எண்ணெயோடும் திரியோடும் தயாரித்து தன்னுடைய தலைவன் வருவார் என்ற நம்பிக்கையிலே அவர்கள் விசுவசித்து ஒரு விசுவாசம் உள்ளவர்களாக அவர்கள் தயாரிப்போடு இருக்கின்றவர்கள் போல நாம் இந்த உலகத்திலே இருக்க வேண்டும் என்று எடுத்துரைக்கின்றார். சில வேளையிலே நம்முடைய சாதாரண வாழ்க்கையிலே சிறு சிறு துன்பங்கள், ஏமாற்றங்கள், பல பழித்துரைப்புகள் வந்தால் நாம் நம்பிக்கையை இழந்து நம்முடைய வாழ்வை இவ்வளவுதான் முடிந்துவிட்டது என்று சில நேரத்திலே கவலைப்படுகின்றவர்களாக இருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், இந்த உலகத்திலே நீங்கள் விண்ணகத்தின் செல்வங்கள் சேர்க்கின்றவர்களாக நீங்கள் உழைக்க வேண்டும், அதற்கு நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று எடுத்துரைக்கின்றார். அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு அவர் சொல்லுவது, எவ்வாறு தலைவன் வெளியில் சென்று வரும் வரை ஒரு பணியாளன் காத்திருந்து வருகின்ற பொழுது அவருக்கு பணிவிடை செய்கின்றானோ, நல்ல பொறுப்பாளனாக இருக்கின்றானோ, அப்படிப்பட்ட ஒரு பணியாளராக நம்மையும் அழைக்கின்றார். தலைவனுக்கு உகந்த ஒரு பணியாளனாக, விசுவாசம் உள்ள ஒரு பணியாளனாக இருக்க வேண்டும் என்று கடவுள் சொல்லுகின்றார். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு விசுவாசம் உள்ள ஒரு மனிதனாக, ஒரு கிறிஸ்தவனாக வாழ வேண்டும். அதற்காக இன்றைய வாசகங்கள் நமக்கு மிக ஒரு எடுத்துக்காட்டாக நமக்கு அமைகின்றது. இப்பேற்பட்ட வாசகங்களை நாம் வாசிக்கின்ற, தியானிக்கின்ற பொழுது நாம் நல்ல ஒரு விசுவாசியாக, கடவுளுக்கு ஏற்ற உகந்த ஒரு பணியாளராக நாம் மாற இந்த திருப்பலி வழியாக நாம் மன்றாடுவோம். இறைவனிடத்திலே தகுந்த வரங்களை கேட்டு ஜெபிப்போம். ஆமென்.